Amsa Dairy farm நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற நல்ல மாடுகளோட பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி ரெண்டு தரமான மாடுகள் பார்க்க போகிறோங்க. இந்த முதலாவது பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடையாதுங்க. மாடு இன்னும் பல்லு போடலிங்க. பல்லு போடாமலே மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டு நல்லா மடிகாம்பெலாம் பார்த்திங்கன்னா ஈத்து மாடு மாதிரி நல்லா காம்பு வளம் இருக்குதுங்க. தலையீத்தில் பல்லு போடாத கிடேரின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. நல்லா மடி செட்டுங்க. காம்பு தலையீத்துலேயே ஒரு நாலஞ்சு காம்பு இருக்குதுங்க. கன்று கிடேரி கன்று போட்டு என்னையோட ஒரு வாரம் ஆகுதுங்க. இப்போதைக்கு பத்து லிட்டர் பக்கம் கறவை வந்துட்டு இருக்குதுங்க. வாங்கி கட்டிட்டா கடுத்தரையில் ஒரு பத்து வருஷத்துக்கு மாடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. H F ஜெர்சியில் மிக்சிங் ப்ரீடுங்க. பால் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க. டிப்போ கொடுத்தாலும் முப்பத்தேழுலேருந்து முப்பத்தெட்டு ரூபா ரேட்டு வருங்க. இன்னும் மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இளம் மாடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை வயசு தாங்க இருக்கும் மாட்டுக்கு. மாடு நல்லா சுழி சுத்தத்தில் நல்லா கையால் ஊக்கத்தில் தெளிவான மாடுங்க. இன்னும் பல்லே போடலிங்க கிடேரி. இன்னும் ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் அப்படின்றப்ப மாடு நல்லா பெருவட்டாக நல்லா பெருவட்டு மாடாக வருங்க. இந்த மாட்டுக்கு நம்ம விற்பனை விலையாக கேட்குற விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் மட்டும்தாங்க சொல்கிறோம். கன்று கிடேரி கன்றுங்க, ஜாதி கன்றுங்க ரெண்டுமே. நாளைக்கு நீங்கள் நான் இன்னும் மூணுலேருந்து நாலு ஈத்து கறந்துட்டு விற்றாலும் மாடு எழுபதுலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் இந்த மாடு சேல்ஸ் பண்ணலாங்க. ஏன்னா இன்னும் மாடு ஹைட்டு வெயிட்டு நல்லா பெருசாக மாடு நல்லா உண்டாகுங்க. மாட்டுக்கு சுழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. ரேட் ஐம்பத்தொம்பது ரூபா மட்டும் தாங்க சொல்கிறோம். அதே அனுசரித்து கொடுத்துர்லாங்க. மாடு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டருங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இந்த ரெண்டாவதாக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண்ணை பார்ட்டிக்கு செட் ஆகக்கூடிய ரகங்க. நல்ல ஒரு ஜெர்சியில் சந்தன பிள்ளை வெள்ளை மிக்சிங் ப்ரீடுங்க. தலையீத்தில் காலைல ஒம்பது சாயந்தரம் எட்டு பதினேழு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீளத்தில் இருபது லிட்டருக்கு மேல் கறவை எதிர்பார்க்கலாங்க. இருபது லிட்டரு கறக்கறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இந்த மாட்டுக்கிட்ட இருக்குதுங்க. அனைத்து பொறுப்பும் இருக்குதுங்க. மடி செட்டிலேருந்து காம்பு வெயிட்லேருந்து மாடு தோல் பாலிசிலிருந்து நெட்டு நீளம் கை கால் ஊக்கம் எல்லாமே இருபது லிட்டர் கறக்கக்கூடிய அனைத்து பொருத்தமும் இந்த மாட்டுக்கிட்ட இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவட்டான மாடுங்க. மாடு சுழி வந்து சாணத்தில் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு பெருங்குட்டான மாடுங்க. நல்ல நெஞ்சுகனமான மாடுங்க. முன்கணம் பின்கணம் மாட்டில் வந்து எந்த கழிப்பும் சொல்ல முடியாதுங்க. மாட்டில் அந்த அளவுக்கு குவாலிட்டியில் தெளிவாக இருக்குதுங்க. ஜெர்சி ப்ரீடில் நல்ல ஒரு தரமான மாடுங்க. பால் அதிகம் வேணும், ஃபேட் எஸ்என்எஃப்பும் அதிகம் எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டரு வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மாடு கையால் ஊக்கம் வெயிட் இருக்குதுங்க. நல்லா இன்னும் கன்று வைன்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. நல்லா போடுற டைமில் மாடு இன்னும் தெளிவாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.